ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வீடியோ கிடையாது. என்னடா ஒரு காலி இடத்த காமிக்கிறேனே அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஒரு சிலர் கெஸ் பண்ணி இருப்பீங்க. கரெக்டாக நான் 2-3 வீடியோவுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன், நம்ம புதுசாக ஒன்று Start பண்ணியிருக்கோம், அதுக்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்குது, அந்த வேலை முடிஞ்சோன்னே நான் வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோலேயே நான் கேட்டிருந்தேன், யாராவது கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து நர்சரி Start பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் நிலத்துல வந்து தோட்டம் போட போகிறீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் கரெக்டாக அதை கண்டுபிடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை படித்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு சிலர் சஸ்பென்ஸ் தாங்க முடியாமல் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஃபோன் பண்ணியும் கேட்டீங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆமாங்க, நம்ம வந்து லேண்டில் வந்து தோட்டம் வந்து போட போகிறோம். இது வந்து ரொம்ப பெரிய இடம் வந்து கிடையாது, சின்ன இடம் தான். நம்ம வந்து பசங்களோட ஃப்யூச்சருக்காக ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம வாங்கி போட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நம்ம வந்து தரையில் தோட்டம் போடணும், அதுக்காக ஏற்பாடு வந்து பண்ணணும் அப்படின்ட்டு கூட சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சீக்கிரம் வந்து நீங்கள் இடம் வாங்கி தோட்டம் போடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்பயே வந்து இந்த இடம் வந்து இருந்ததுங்க. ஆனால் அப்போ வந்து நாங்கள் எதுவும் பண்ணலை. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்திலேயே நமக்கு தேவையான காய்கறிகள் வந்து கிடைச்சிறதுனால எதுவும் பண்ணலை. கூடவே பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாகவும் இருந்தது, அதனால் எதுவும் பண்ணாமல் இருந்தோம். இப்போ வந்து நான் ஏன் இதை ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவைக்காக ஒரு சில காய்கறிகள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விளைய வைக்க முடியல. என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பூசணிக்காய், பரங்கிக்காய், சொரக்காய், இந்த தர்பூசணி, முள்ளாம்பழம், அப்புறம் ஒரு சில பழச்செடிகள், இந்த மாதுளை, இந்த மாதிரிலாம் வளர்க்கலாம் நம்ம இடத்துல. இதெல்லாம் வந்து பண்ண முடியலையே நம்ம மாடியில் அப்படின்ட்டு சொல்லி அதுக்காகவும் இந்த இடத்த வந்து ரெடி பண்ணுறோம். கூடவே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் நான் இந்த இடத்த ரெடி பண்ணுறேங்க. ஆல்ரெடி நம்ம விதையெல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விதை வாங்குறவங்க வந்து நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த விதை எல்லாமே நீங்களே உங்கள் தோட்டத்தில் சேகரிக்கிறதா அப்படின்ட்டு சொல்லி தான் கேட்குறாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் விதை வந்து சேகரிக்கிறது கிடையாதுங்க. மாடி தோட்டத்தில் விதை சேகரித்து சேல் பண்ணுறதுலாம் ரொம்ப கடினமான விஷயம். அவ்வளோ விதைகள் வந்து எடுக்க முடியாது. அதுக்காகவும் தான் நான் இந்த இடத்த வந்து ரெடி பண்ணுறேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 2 தெரு தள்ளி தான் இருக்குது. நம்ம காலையில் சாயந்தரம் 2 வேளையும் போய் செடிக்கு தண்ணி விடுறது, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல என்னென்ன வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். கூடவே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு தோட்டத்தில் வந்து என்ன வேலையை வந்து Start பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் போடுற வேலையை தாங்க ஆரம்பித்தோம். ஏன்னா காம்பவுண்ட் வால் வந்து போடணும் அப்படின்னா தண்ணி தேவை. நம்மளே போர் போட்டு ஒரு அடிப்பம்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தண்ணியை வந்து நம்ம போர்லேருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போர் போடுற வேலையை வந்து Start பண்ணியாச்சு. இது வந்து 30 அடி போர் அப்படிங்கிறனால கையிலேயே தாங்க போட்டோம். இது கை போர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வண்டி வச்செல்லாம் போடலை. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 10 அடியிலே வந்து தண்ணி வந்துடும்.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடிங்க வீடு கட்டும்போது 80 அடி போர் வந்து போட்டோம். அது பெரிய வண்டியை வச்சு போட்டோம். அது தண்ணி பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருந்தது. அப்படியே அந்த தண்ணி ஒழுகுற இடம் எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும் செவுரெல்லாம். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது நம்ம 30 அடிக்குள்ளே தான் போடணும், அதுக்கு மேலே போட்டால் தண்ணி வந்து மஞ்சளாக தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி அக்கம் பக்கத்தில் வந்து சொன்னாங்க. அதனால் மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னொரு போர் போட்டோம். நம்ம வீடு கட்டும்போது அந்த ஃபஸ்ட்டு போட்ட போரை பார்த்திங்கன்னா டம்மி ஆக்கிட்டு இன்னொரு போர் வந்து ஒரு 30 அடி வரைக்கும் போட்டாங்க. அந்த போரில் தான் இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து தண்ணி பஞ்சம்னு வந்ததே கிடையாதுங்க. அந்த 30 அடியிலேயே வந்து தண்ணி வத்தினதே கிடையாது. என்ன காரணம் நமக்கு தண்ணி இவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு யோசித்து பார்க்கும்போது நம்ம பக்கத்தில் பார்த்திங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி இருக்கிறனாலேயோ என்னவோ தெரியல, தண்ணியோட ஊத்துங்கிட்டு வருமோ என்னவோ தெரியல, தண்ணி வந்து 30 அடியிலேயே வந்து நமக்கு நிறைய கிடைக்குது. நாங்கள் வந்து வீடு கட்டிக்கிட்டு வரும்போது இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயலாக இருக்குங்க. எனக்கு வந்து வயல் வெளியாக இருக்கும்போது இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சி போய் தான் நாங்கள் இந்த இடத்த வந்து வாங்கினோம். நல்லா பசுமையாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நிறைய வீடுகள் அப்பார்ட்மெண்ட்ஸாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்போ தான் வீடுகள் வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. இவ்வளவு வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை வந்து வந்ததில்லை. அதனால தான் சரி நம்ம தோட்டத்துக்கும் இந்த அளவு போரே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி ஒரு 30 அடி போரே வந்து போடுறாங்க. போர் வந்து ரொம்ப ஈஸியாகவே போட்டுட்டாங்க. காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்து 9 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. போர் போடுறது பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரை பிளான் பண்ணியே சனி மூலையிலேயே போட்டுட்டோம். பின்னாடி வந்து ஒரு 1.5 அடி விட்டு ஃப்யூச்சரை பிளான் பண்ணியே போட்டாச்சு. ஏன்னா பசங்க ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. நாளைக்கு அவங்க இதில் வீடு கட்டுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரியே போட்டுட்டோம். போர் போட்டு அடிப்பம்பெல்லாம் போட்டு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தொப தொப தொபன்னு வருதுங்க. அடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமும் இல்லை. ஆனால் என்ன ஒன்று, இந்த அடிப்பம்பில் அடித்தே வந்து தண்ணி தோட்டம் ஃபுல்லாக விட்றது சாத்தியமா அப்படின்ட்டு கேட்டால் சாத்தியம் இல்லைன்ட்டு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா தண்ணி அடிக்கலாம் முடியுது, அதை தூக்கி கொண்டு ஊற்றுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. அதுக்காக ஒரு ஓசு ஒன்று வாங்கினாங்க. ஓசை சொருவி தண்ணியெல்லாம் கொண்டுட்டு போக முடியுது. ஆனால் சில நேரம் வந்து அது மடங்கிக்குது. மடங்கும் போது தண்ணி வந்து எதிர்த்துக்கிட்டு அந்த பம்புக்கே வருது. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் கரண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணி மோட்டார் ஒன்று போடணுங்க. கரண்ட்டு ஏற்பாடு பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு ஷெட்டு ஒன்று போடணும். அது ஒரு பெரிய செலவு இருக்குது அதுக்குன்ட்டு. அதனால சரி அது ஒரு மாதம் ஆகட்டும் அப்படின்ட்டு இருக்கோம். காம்பவுண்ட் வால் போடுறதுக்கு எங்கள் ஏரியாவிலேயே 2 பேரை வந்து விசாரித்தோம். பட்ஜெட் வந்து அதிகமாக போச்சு. நாங்கள் போட்ட பட்ஜெட்டை விட அதிகமாக சொன்னாங்க. அதனால் இங்கே வேணாம் அப்படின்ட்டு யோசித்தப்ப எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காம்பவுண்ட் வால் வந்து போடுறது எங்களுக்கு சொந்தம் மட்டும் இல்லை, என் கணவரோட ஓல்டு ஃப்ரெண்டும் கூட அவங்க வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆனால் எங்கள் ஏரியாவில் கிடையாது, அவங்க கொஞ்சம் லாங்கில் இருக்காங்க. இங்கே வந்து செஞ்சு கொடுப்பாங்களா என்ன அப்படின்ட்டு யோசிச்சப்ப ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம் அவங்கள்ட்ட அப்படின்னு சொன்னப்ப செஞ்சு தரோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் பட்ஜெட்டுக்கும் ஏற்ற மாதிரி இருந்ததுங்க. அவங்களே வந்து இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க அந்த வேலைகள். காம்பவுண்ட் வால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 அடி உயரம் போடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஒரு 4 அடி உயரம் வந்து பேஸ்மெண்ட் மாதிரி போட்டுருவோம் அப்படின்ட்டு சொல்லி அந்த 4 அடி உயரத்துக்கு மண் போட்டுருவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு லோடு மண்ணை வந்து இறக்கணுங்க. அந்த மண் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட் ஆகலை. ஏன்னா அதில் மணல் வந்து நிறைய கலந்து இருக்குது. இதில் வந்து செடி வந்து வளராது. வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு அந்த மண்ணை பார்த்தோன்னே. சரி, வந்த மண்ணை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம திருப்பி அனுப்பவும் முடியாது, அவங்க எடுத்துகிட்டு போகவும் மாட்டாங்க. நம்ம அடியில் வந்து இது ஒரு லேயர் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி அந்த மண்ணை உள்ளே எடுத்து கொட்டி ஃபுல்லாக நிரவி விட்டுட்டாங்க. இது வந்து கீழே தான் இருக்குது. இவ்வளவு கீழே வந்து நம்ம செடி வந்து போகாது. ஏன்னா காய் செடிகள் அப்படிங்கும் போது ஒரு 2 அடி ஆழம் தான் அதிகபட்சம் போகும்னு நினைக்கிறேன், அதுக்கு கீழே போகாது. மேல் மண் வந்து நல்ல மண்ணாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மண் வந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. மண் வந்து கிடைக்கவே இல்லை. அதனால தான் வீடியோ போடுறதுக்கு இவ்வளவு நாள் வந்து ஆயிடுச்சு. நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம், இந்தா வருது இந்தா வருதுன்னு சொல்கிறாங்க, கடைசி வரைக்கும் வரவே இல்லை. எங்களுக்கும் 2-3 மண் வந்து காமிச்சாங்க. ஒரு மண் பார்த்தீங்கன்னா சுக்கா மண் மாதிரி இருந்தது, ஒரு மண் களிமண் மாதிரி இருந்தது. அதனால வேணான்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் வந்து சரி நம்ம செம்மண்ணாவே போட்டுடலாமே அப்படின்ட்டு சொல்லி அதுவும் நிறைய இடத்துல விசாரிச்சு இந்த மண் வந்து பண்ருட்டிலேருந்து வந்திருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 14 யூனிட் மண்ணுங்க. ஒரு 2 லோடு வந்து வந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு மண்ணு காமிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 6 யூனிட், கீழே ஒரு 6 யூனிட் மண்ணு போட்டு மேலே செம்மண் வந்து ஒரு 14 யூனிட் போட்டிருக்கோங்க. ஆனால் இப்போ என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் உயரத்துக்கு மண் போடுறோம் அப்படின்ட்டு சொன்னோம் இல்லைங்களா. பேஸ்மெண்ட் உயரத்துக்கு வந்து மண் போடல, பாதி தான் போடுறோம். ஏன்னா செம்மண் வந்து காஸ்ட்லி அப்படிங்கிறனால மண் வந்து இவ்வளோ வேணாம், பாதி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நிறுத்திட்டோங்க. இப்போ பண்ணுற நம்ம செலவுகள் எல்லாமே வேஸ்டேஜ் ஆகாது. ஏன்னா பசங்க வந்து ஃப்யூச்சரில் வீடு கட்டினாலும் பார்த்தீங்கன்னா மண் வந்து உள்ளே கொட்டி தான் ஆகணும். பேஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி 5 அடி உயரம் தூக்கி தான் ஆகணும். ஏன்னா இந்த ஏரியாலாம் வந்து தண்ணி நிற்கிற ஏரியா, கொஞ்சம் அதிக மழை பெஞ்சுதுன்னா தண்ணி நிற்கும், அவ்வளோ உயரம் போட்டு தான் ஆகணும். ஏன்னா பேஸ்மெண்ட்டுக்கு வந்து சவுடு மண் கொட்டுவாங்க, அது கொஞ்சம் விலை கம்மி. இது செம்மண் வந்து கொஞ்சம் விலை அதிகம். அதனால தான் கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். நம்ம 2 லோடே போதும் அப்படின்ட்டு சொல்லி ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். இந்த வருஷம் மழை எப்படி பெய்யுது, தண்ணி வந்து உள்ளே ரொம்ப தேங்கி நிற்கிதா, தண்ணியை வெளியேற்ற முடியுதா முடியலையா என்னன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த வருஷம் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி நிறுத்திட்டாங்க. இருந்தாலும் வந்து ரோட்டோட ஒரு 4 இன்ச்சு உயரம் தான் மண் வந்து இருக்குது. அதனால உள்ளே வந்து காம்பவுண்டு உள்ளே வந்து நான் ஒரு ஹோல் வைக்க சொல்லியிருக்கேன். வெளியில வந்து தண்ணியை வெளியேற்றுற மாதிரி 2 பைப் ஒன்று வச்சு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன். பண்ணித்தரோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. காம்பவுண்டுக்கு வெளியில இருந்து மண்ணை பார்த்தீங்கன்னா ஜேசிபி மூலம் அள்ளி உள்ளே கொட்டியாச்சு. உள்ளே இருந்த மண்ணை மட்டும் ஆள் வச்சு நிரவி விட்டுட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு செலவு என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜேசிபி தாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் ஓடுனாலும் 4000 கேட்குறாங்க, 1 மணி நேரம் ஓடுனாலும் அந்த 4000 கேட்குறாங்க. ஏன் அப்படின்ட்டு கேட்டால் மினிமம் சார்ஜஸ் 4000 அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நமக்கு 2 செலவாகி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு லோடு கொட்டினோம் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக ஒரு ஜேசிபி வைக்க வேண்டியதாக போயிடுச்சு, அதுக்கு தனியாக ஆள் வச்சு நிரவ வேண்டியதாக போச்சு. அதுக்கப்புறம் செம்மண்ணு அள்ளி கொட்டுறதுக்கு ஒரு ஜேசிபி வச்சு கொட்ட வேண்டியதாக போயிடுச்சு. அது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு செலவாகி போயிடுச்சுங்க.
மண்ணெல்லாம் கொட்டி நிறவுனதுக்கப்புறம் மீதி காம்பவுண்டு வேலையை Start பண்ணாங்க. ஏன்னா காம்பவுண்டு போட்டுட்டோம்னா மண்ணை வந்து உள்ளே கொட்ட முடியாது. அதனால தான் வந்து 4 அடி உயரம் போட்டுட்டு மண்ணை கொட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்ச காம்பவுண்டு வேலையை வந்து செஞ்சாங்க. காம்பவுண்டு வந்து கொஞ்சம் உயரமாகவே இருக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லிட்டேன் முன்கூட்டியே. உள்ளே நின்னாலும் தெரியக்கூடாது, வெளியிலேருந்து பசங்க வந்து யாரும் எகிரி குதிக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே வந்து பசங்க கொஞ்சம் அதிகம் தொல்லை பண்ணுவாங்க பசங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடு தொல்லையெல்லாம் இருக்குங்கிறனால தான் நான் வந்து காம்பவுண்ட் வாலாவே போட்டுடலாம், நம்ம முள்ளு வெளிலாம் போட வேணாம் அப்படின்ட்டு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். காம்பவுண்டெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இன்னும் கேட்டு மட்டும் வைக்கல, அதுக்கப்புறம் தான் அது வைக்கிறேன்ட்டு சொன்னாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே வந்து மண்ணுக்கு தண்ணி விட்டு மண்ணை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம், கொஞ்சம் செட் ஆகிடும் அமுங்கிடும் அப்படின்ட்டு சொல்லி தண்ணி விட ஆரம்பித்தாங்க. அடிப்பம்பில் அடித்து தண்ணி விடுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தது. ஏன்னா தண்ணி வந்து இதுக்கு நிறைய பிடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால வந்து டிராக்டரில் வந்து தண்ணி கொண்டு வர சொல்லிட்டாங்க. ஒரு டிராக்டர் வந்து 5000 லிட்டர் அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. சரி ஒரு டிராக்டர் தண்ணி போதும் அப்படின்ட்டு நினச்சி விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வாசி தான் விட்டோம், தண்ணி வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இன்னொரு டிராக்டர் கொண்டு வர சொல்லி 2 வண்டி ஃபுல்லாக விட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் ஆச்சுங்க. ஃபுல்லாக நிற்கிற மாதிரி விட்டுட்டோம். தண்ணி வந்து நல்லா நின்றுச்சுனா தான் ஃபுல்லாக செட் ஆகும், நல்லா இறங்கும் அப்படின்ட்டு சொல்லி 4 பாத்தியாக பிரித்து ஃபுல்லாக நிற்கிற அளவு விட்டுட்டோம். தண்ணி நின்று கட்டி அடுத்த நாள் வந்து இது அடுத்த நாள் ஃபுல்லாக தண்ணி எல்லாம் இறங்கி கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. காஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து நிறவ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பாத்தி போட்டிருந்தோம் இல்லைங்களா, மேடு பள்ளமாக இருந்தது. மண் வந்து என் கணவரும் என் பையனும் தான் நிறவுனாங்க. என் கணவருக்கு இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பழக்கப்பட்ட வேலை. ஏன்னா நாங்கள் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவங்க, மண்வெட்டி பிடிச்சி வேலை செஞ்சுலாம் பழக்கம் இருக்குது. ஆனால் என் பையனுக்கு இந்த வேலை செஞ்சு பழக்கம் இல்லை. இருந்தாலும் அவர் வேலை நல்லாவே செஞ்சார். ஆனால் கை மட்டும் கொஞ்சம் கொப்பளிச்சு போயிடுச்சு அவருக்கு, அப்படியே ரத்தம் கட்டின மாதிரி இருந்தது கையெல்லாம். நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, எங்கள் மண்ணை மட்டும் மேடாக இருக்கிறத மட்டும் நிறவி விடுங்க, மற்ற பகுதியெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் கேட்கல. இல்லை ஃபுல்லாகவே நாங்கள் நிறவி விடுவோம் அப்படின்ட்டு சொல்லி ஃபுல்லாக கொத்தி விட்டு நிறவி விட்டு அழகாக ஆக்கிட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேட்டு வைக்கிற வேலை வந்து இருக்குது. கேட்டு வச்சதுக்கப்புறம் வந்து காம்பவுண்ட் வால் வந்து பூசலை வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டோம். அதனால் பெயிண்ட்டு மட்டும் கொஞ்சம் சுண்ணாம்பு மட்டும் அடித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பந்தல் போடுறதுக்கு ஒரு 10 தூண் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம் அவங்கக்கிட்டே. அந்த தூணை வந்து ஊனணும், 10 தூணை அவங்களே ஊனி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஊனுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பந்தல் எல்லாம் கட்டணும். கட்டினதுக்கப்புறம் அந்த கிழங்கு வகைகளை முதல்ல Start பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய கிழங்குகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து செடியும் கொஞ்சம் போட்டு வச்சுட்டேன். சரி சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்லி நிறைய செடிகள் வந்து போட்டு முளைச்சி எல்லாம் வளர்ந்து நிற்கிது. அதெல்லாம் நடவு செய்யணும். வேலை வந்து அப்படி தள்ளி போய்கிட்டே இருக்குது. எப்போ முடியும்ட்டு எங்களுக்கே தெரியல, ஒவ்வொரு நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் இந்த வேலைகள் வந்து போயிருக்குது. இனிமேல் என்னென்ன வேலைகள் வந்து நடக்கும், என்னென்ன நம்ம தோட்டத்தில் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Happy gardening.